சித்தி விநாயக மூர்த்திக்கு ஜெய். சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. சர்வ விக்னகரம் தேவம் சர்வ விக்ன விவர்ஜிதம் சர்வ சித்தி பிரதாதாரம் வந்தேகம் கணநாயகம். கணாஷ்டகம் இதம் புண்ணியம் எப்படே பட நரசன்னிதோ விமுக்த சர்வ பாபேபியோ ருத்ரலோகம் ச கச்சதி. விமுக்தி சர்வ பாபேபியோ ருத்ரலோகம் ச கச்சதி. இந்த கணாஷ்டகத்தை யார் சொல்றாளோ அவளுக்கு எல்லா பாவமும் போய் ருத்ரலோகம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு சாஸ்திரம். அதனால விநாயகருடைய இந்த கணாஷ்டகத்தை இப்ப பார்த்தோம். சாடும் தனி வேல் முருகன் சரணம் சூடும்படி தந்தது சொல்லுமதோ வீடும் சுரர் மாமுடி வேதமும் வெம்காடும் புனலும் கமழும் கழலே புனமும் கமழும் கழலே.
சாடும் இது திருவடி, இந்த பாட்டு வந்து திருவடி தீட்சையுடைய பெருமையை கொடுக்கக்கூடிய பாடல். நாம யாரும் தவறாம படிக்க வேண்டிய முக்கியமான ஒரு பாடல். இதோடைய சொல் பொருளை பார்க்கலாம். சாடும் பகைவர்களை போரிலே புடைப்பது சாடுதல். தனிவேல், அப்படி தனித்தன்மை வாய்ந்த வேலாயுதத்தை விட முருகன் சரணம், முருகனுடைய திருவடி சூடும்படி, அதை என் தலையிலே சூடும்படி தந்தது சொல்லுமதோ அதை நான் சொல்ல முடியுமா? வீடும் மோட்ச வீடாகியதும் சுரர்மா முடியும் 33 கோடி தேவர்களுடைய தலையும் வேதத்திலும் 4 வேதத்தின் தலையிலும் காடும் காட்டிலே வள்ளி இருக்கின்ற காட்டிலேயும் புனமும் காட்டிலே இருக்கின்ற திணைப்புனமாகிய வள்ளி காவல் செய்கின்ற அந்த இடத்திலும் கமழ்கின்ற கழலே வாசம் பொருந்திய மலர்களினாலே ஆன கழல்களை பூங்கழல்களை காலிலே கட்டி கொண்டிருக்கிற முருகப்பெருமானுடைய திருவடி இந்த இடத்துக்கெல்லாம் போயிட்டு வந்தது மட்டும் அல்லாமல் என் தலையிலேயும் இருந்ததுன்னு சொல்றாங்க. 33 கோடி தேவர்கள் அவர்கள் தலையிலும் சதுர்வேதங்கள் ரிக்கஜுர் சாம அதர்வணா அதனுடைய தலையிலும் மோட்ச வீடானதான மோட்சத்தை கொடுக்கக்கூடிய கதியை கொடுக்கக்கூடிய திருவடியும் காட்டிலேயும் திணைப்புணத்திலேயும் வாசம் செய்கின்ற வாசமான மலர்கள் கமழுகின்ற கழல் பொருந்திய உனது அருமை வாய்ந்த திருவடியை அடியேன் தலையில் சூடும்படி தந்த வெற்றி வேல் முருகா, உன்னுடைய பூங்கழல் கருணையை நான் என் சொல்லுவேன் அப்படின்னு அருணகிரிநாதர் ஏங்குறார். உன்னுடைய நேற்று முருகப்பெருமானுடைய காட்சியை பார்த்தார், மனசுக்குள்ளே அந்த தரிசனம் கிடைத்தது. முருகப்பெருமானுடைய திருவடி தீட்சை கிடைத்தது நினைச்சுக்கிறார். அந்த அருணகிரிநாதருக்கு எந்த ஒரு பக்தனுக்கும் எந்த ஒரு அடியாருக்கும் கிடைக்காத பாக்கியம் அருணகிரிநாதருக்கு கிடைச்சது. முருகன் அருணகிரிநாதர் அப்படி போய் செலக்ட் பண்ணார். பூர்வ ஜென்மத்துல பொய்யாமொழி புலவராக இருந்த காரணத்தினாலே முருகனை பாட மாட்டேன்னு போட்டி போட்டார். சிவனை தான் பாடினார். மதுரை சங்கத்துக்காக பைசா எல்லாம் சேர்த்து கொடுத்தார், பொண்ணெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தார். அப்படிப்பட்ட பொய்யாமொழி புலவருக்கு முருகப்பெருமான் காட்டிலே வந்து அவனை முட்டை பாட சொல்லி அவரை தன்னோடு ஏற்றுக்கொண்டார். பூர்வ ஜென்மம் அருணகிரிநாதருக்கு பொய்யாமொழி புலவர் என்பார் பெரியோர்கள். அப்படிப்பட்ட முருகனை பாடாதவர் என்பதினாலே அவரை முழுக்க முழுக்க முருகனை பாட வச்சார். அருணகிரிநாதரா பிறப்பை கொடுத்து பூர்வ ஜன்ம ஞானம் இருந்ததினாலே சிவபெருமானுடைய பரிபூர்ண அனுகிரகம் அவருக்கு இருந்த காரணத்தினாலே அந்த பொய்யாமொழி புலவரே அருணகிரிநாதராக வந்து பிறக்க, அந்த அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் தன் திருவடி மட்டுமல்ல 7 விதமான தீட்சை கொடுத்தார். மாணிக்க வாசகருக்கு ஸ்பர்ஷ தீட்சை, நயன தீட்சை, குக்குட தீட்சை ஆகிய திருவடி தீட்சை இது மூணும் கொடுத்தாரு மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான். ஆனா அருணகிரிநாதருக்கு 7 தீட்சை கொடுத்தார் சிவபெருமான் முருகப்பெருமான்.
நயன தீட்சை, ஸ்பர்ஷ தீட்சை, குக்குட தீட்சை, வாக் தீட்சை, மௌண்டி தீட்சை, யோக தீட்சை, இந்த எல்லா 7 விதமான தீட்சைகளை அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் கொடுத்தார் அப்படின்னு சொல்றாங்க. அதை தலைநாளில் பதமேற்றி அன்போடு உபதேச பொருள் ஊற்றி மந்திர தவ ஞான கடலாட்டி என்னை உன் அருளாலே சதுராக்கத்துடன் கூட்டி அண்டர்கள் அறியா முத்தமிழூட்டி முண்டக தளிர் வேத துறை காட்டி. முண்டக தளிர்வேனா மாண்டூக்கிய உபனிஷத்து. முண்டக தளிர்வேத துறை காட்டி மண்டலம் வலமேவும் கலை ஜோதி கதிர்காட்டி நன்சுடர் ஒளி ஞான பதமேற்றி முன்சுழி தலை வாசல் பதி நாட்டமும் கொள விதிதாவி கமலாலை பதி சேர்த்து முன்புக வெளியாக புகையேற்றி அன்பொடு கதிர் தோகை பதி மேல் கொளும் செயல் மறவேனேன்னு யோகத்திலே மண் தலையின் மேலே சகசிர தளத்திலே வந்து முருகப்பெருமான் காட்சி கொடுத்து மயில் மேலே வள்ளி தெய்வானை உடனே பரிபூர்ணமாக ஆனந்த நடன காட்சியை கொடுக்கிறார். சைவர்களுக்கு சிவபெருமான் நடன காட்சியாக நடராஜராக காட்சி கொடுப்பார். ஸ்காந்தம் சொல்லுகின்றவர்களுக்கு முருகப்பெருமானுடைய பக்தர்களுக்கு அடியவர்களுக்கு முருகன் மயில் மேலே வள்ளி தெய்வானையுடன் வந்து பரிபூர்ணமான காட்சியை கொடுப்பான் என்பது அங்க சாஸ்திரம். அந்த முருகப்பெருமானுடைய திருவடி தலையில வச்சது அருணகிரிநாதர் நினைச்சுக்கிறார். திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்பு ஊடுருவ பொடிவடிவம் தடம்பொயம் ஆறும் பொறுவடிவேலும் மறுவடிவான வதனங்கள் ஆறும் மலர் கண்களும் குருவடிவாய் வந்து என் உள்ள குளிர கொதி கொண்ட வேல் அப்படின்னு சொன்னார். முருகனுடைய திருவடி என்னென்ன பண்ணிச்சு அப்படிங்கிறத பிரமாதமா சொல்றாங்க. முருகனுடைய திருவடியே இல்லை, யாருடைய திருவடியா இருந்தாலும் தெய்வத்தினுடைய திருவடி அவ்வளவு புகழ்மிக்கது. காரணம் என்னன்னா, திடீர்னு ஆகாசத்துல அசிரீதி கட்டது. வசுதேவர் தேவகி ரெண்டு பேரையும் கூட்டின்னு போறான் கம்சன். தன் தங்கையான தேவகி தேரில கூட்டின்னு போறான் ஊருக்கு, வசுதேவருடைய வீட்டுக்கு கூட்டின்னு போறான். போகின்ற சமயத்துல ஆகாயம் பிளந்தது, அசிரீரி கேட்டது. இவருக்கு உன் தங்க தேவகியை கூட்டின்னு போறே, அவளுக்கு பிறக்கிற 8வது குழந்தை உனக்கு யமன்டா அப்படின்னு சொன்னானா. அந்த அசிரீரியை கேட்டு உண்மை நினைச்சுன்னு உடனே கையிலேருந்து கத்தியை பட்டா கத்தியை எடுத்து தங்கை தேவகியை வெட்ட போயிட்டான் கம்சன். உடனே வசுதேவர் நிறுத்தினார். ஐயா, இந்த மாதிரி அறிவீனம் செய்யாதே, இவளுக்கு பிறக்க போற 8வது குழந்தை எங்கேயோ இருக்கு, அப்பவும் 10 மாசம் இருக்கு ஒரு குழந்தை பிறக்கிறதா இருந்தாலும், அதுல 8 குழந்தை, அப்ப 80 மாசம் கழிஞ்சதாண்டா உனக்கு யமன் வரப்போறது. இப்பவே எதுக்கு அவளை கொல்ற, அவளை கொன்னதுனால உனக்கு யமன் விட்டு போயிடுமா? யமன் எப்படி ஆனாலும் எந்த ரூபமானாலும் உனக்கு வருவான், அதனால நீ வந்து அவளை கொல்லாத, அவளை காப்பாத்தணும். சரின்னு கொண்டு போய் 2 பேரையும் சிறையில வைத்தான். எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை. சிறையிலே ஒரு ஒரு குழந்தையா பிறந்து 8வது குழந்தையா கண்ணன் பிறந்தான். கண்ணன் ராத்திரியோடு பிறந்து மாயமாக மறைந்து கண்ணனை கொண்டு போய் வசுதேவர் அங்க விட்டுட்டார். அங்க ரேவதிக்கு பிறந்த குழந்தைய பெண் குழந்தைய கொண்டு வந்து இங்கே விட்டார்.
இந்த குழந்தை படுத்துட்டு இருக்கு. பெண் குழந்தை வந்தோன்னே குவா குவான்னு அழுதுது, அழுகிற சத்தம் கேட்டுது. ஓடி போனான் கம்சன். கை கால்களை பிடிச்சி இடத்த கையால காலை பிடிச்சி ஆகாசத்தை தூக்கி எறிஞ்சு பட்டா கத்தியை கீழே வச்சு அப்படியே எப்படி எல்லா குழந்தைங்களும் வெட்டினானோ அப்படி இந்த குழந்தைய வெட்டுறதுக்கு தூக்கி விண்ணில எறிஞ்சான். கத்தியை கீழே பிடிச்சான். ஆனா குழந்தை கீழே விழல. தலையை நிமிர்ந்து மேல பார்த்தா அப்படியே 10 கரங்களோட மகாதேவி மகேஸ்வரி மாயா மகா மாயாவாக காளி ரூபமாக அங்கே காட்சி கொடுத்தால். காட்சி கொடுத்துட்டு, அடே கம்சா புத்தி கெட்டவனே, உன்னை கொல்லறதுக்கு கண்ணன் பிறந்துட்டான், கோகுலத்துல இருக்கான், அவன் இடம் மாறி போயாச்சு, நான் வந்து உன்னை கொன்னு இருக்கலாம், ஒரு செகண்ட் கூட வேண்டாம், உன்னை கொன்னு இருப்பேன், ஆனா கொல்ல மாட்டேன். காரணம் என்ன? திருவடியை பிடிச்சடா, என் திருவடியை பிடிச்சு மேல போட்டேன். அந்த திருவடிக்கு இருக்கிற மகிமை எந்த தெய்வமானாலும் அந்த திருவடியில மகிமை இருக்கு. இந்த படத்தை சித்திரமாக வரைஞ்சு சித்திர சபையில இருக்கு. மிக்க அழகான படம், பார்க்கலாம் நீங்களாம். வசுதேவர் தேவகி நிற்கிறா, கம்சன் எடுத்து மேல குழந்தைய விட்டுருக்கா, அம்பிகை 10 கரங்களோடும் அங்க காட்சி கொடுக்கிறா, அங்க மகாமாயாவா காட்சி கொடுக்கிறா. இன்னைக்கும் அங்கே மதுரால இருக்கு இந்த தேவி மகாமாயா தேவி, சக்தி பீடத்துல ஒண்ணு. அப்படி அம்பிகையோட திருவடி கிடைச்சது. அப்புறம் இங்க முருகனுடைய கால் எங்கெங்க பட்டது? தாவடி ஓட்டு மயிலிலும் தேவர் தலையிலும் என் பாவடி ஏட்டிலும் பட்டது அன்றோ படி மாவலி பால் மூவடி கேட்டு அன்று மூதண்ட கூடத்து முகடுமுட்ட சேவடி நீட்டும் பெருமான் மருகன் தன் சிற்றடியை. எப்படிப்பட்ட மகாவிஷ்ணு! 3 அடி கேட்டா மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட வந்து, சக்கரவர்த்தி உலகத்தெல்லாம் ஆடுறவன், அவனுக்கு பூலோகம் எல்லாம் சொந்தம். அவன் என்ன பண்ணா, 3 அடி தரேன்னு சொன்னா சுக்கரமூர்த்தி வேண்டான்னு சொன்னாரு, கேட்கல. அப்ப அந்த 3 அடி தரேன்னு சொன்னது முதல் அடியா ஆகாயத்தை வச்சார், ரெண்டாவது அடியா பூமியை வச்சார், மூணாவது அடி எங்கே கேட்டோன்னு, உன்னுடைய திருவடியை தாங்கிறதுக்கு என் தலை இருக்குய்யா, வேற என்ன ஒண்ணு திருவடி பெருமையை சொல்லி தலையை கீழே வச்சான். தலையில காலை வச்சார் மகாவிஷ்ணு. என் திருவடி பட்டதுனால என்ன ஆகும் தெரியுமா? பாதாளத்துக்கு நீ சக்கரவர்த்தியா இருப்ப என்றென்றும் சொன்னா, இன்னைக்கும் பாதாளத்துல சக்கரவர்த்தியா இருக்கான் மகாபலி சக்கரவர்த்தி, சிரஞ்சீவியா இருக்காங்கிற வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்தார் மகாவிஷ்ணு. அந்த திருவடியின் பெருமை அப்படிப்பட்ட பாவடி ஏட்டிலும் படிமாவலிபால் மூவடி கேட்டு அன்று மூதண்ட கூடத்து முகடுமுட்ட சேவடி நீட்டும் பெருமான். அப்படிப்பட்ட பெருமானுடைய மருகன் தன் சிற்றடியை, சின்னஞ்சடியே சிற்றடின்னு நினைக்காதவங்க, அந்த சிற்றடி எல்லாத்தையும் கொடுக்க வல்லது. அந்த அடியை கீழே வச்சுட்டா அடியில இருக்கிற பழம் எல்லாம் பூமிக்கு போயிடுமோ, சிவபெருமானுடைய திருவடி பட்டா பூமி எல்லாம் போயிடுமோ, பூமி எல்லாம் பொன்னாயிடுமோ அவர் திருவடி பட்டான்னு சொல்லி காலில் பாதரட்சை போட்டு இருக்காரு சுவாமி. ராமர் பாதரட்சை போட்டு இருக்கார். அந்த பாதரட்சை ராமருடைய திருவடியினுடைய பெருமையினால போய் சிம்மாசனத்திலிருந்து ராஜ்யம் ஆண்டது. இறைவனுடைய திருவடியில் இருக்கிற கால் பாதம் வந்து ராஜ்யம் ஆண்டதுன்னா திருவடி பெருமை எவ்வளவு பெருமை. அந்த திருவடி இவருக்கு கிடைச்சது. மகாவிஷ்ணுடைய திருவடி கயாசுரன் மேல ஏற்பட்டதுனால அந்த திருவடிக்கு இன்னைக்கும் போய் எல்லாரும் சிராத்தம் கொடுக்கிறோம். அந்த கயாசுரனை கொண்ட மகாவிஷ்ணுடைய திருவடி இன்னைக்கும் கயால இருக்கு. அப்படி திருவடியுடைய பெருமையை யாரு சொல்லி முடியாது. அருணகிரிநாதர் எப்படி சொல்லி முடிப்பார்? அந்த திருவடி பெருமையை அப்படியே இங்க ஒரு பாடல்ல அருணகிரிநாதர் கொடுத்திருக்கிறார். அதுதான் அந்த திருவடியுடைய உததியிடை கடவும் மரகதவருண குல குரக உபலலித கனகரத சதக்கோடி சூரியர்கள் உதயமென அதிக வித கலபடக மயில் நிமிசை உகமுடிவில் இருளகல ஒரு ஜோதி வீசுவதும் உடலும் உடல் உயிரும் நிலை பெறுதல் பொருள் என உலகில் ஒருவி வரும் அனுபவன சிவயோக சாதனையில் ஒழுகும் அவர் பிரித்து பரவசமடைய விழிச்சொருகி உணர்வு விழி கொடு நியதி தமது உடனாது வரும் உருவனவும் அருவனமும் உளதனமும் இளதனமும் உழவன பல சமய கலை ஆரவாரமாது உரையவிழ உணரவிழ உடலவிழ உயிரவிழ உளபடிய உணர்பவர் அனுபூதி ஆனதுன்னு சொன்னாரு. அதனால அப்படி அனுபூதி கொடுக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருவடியை தலையில சூடிக்கொண்டார்கள். அந்த திருவடி என்னெல்லாம் பண்ணிச்சு? கதியை கொடுக்கிறது, தேவர்கள் தலையிலே இருக்கிறது, முருகப்பெருமான் மயிலிலே இருக்கிறது, என்னுடைய பாவடி ஏட்டிலே இருக்கிறது, என்னுடைய தலையிலே இருக்கிறது, மற்றும் வேதங்கள் நான்கும் மேலே இருக்கிறது என்றெல்லாம் சொல்லி இந்த பாட்டை முடித்தார். சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும்படி தந்தது சொல்லுமதோ வீடும் சுரர் மாமுடி வேதமும் வெம் காடும் புனலும் கமழும் கழல். வெற்றிவேல் முருகன் கரோகரா.
நம் சித்திரசபை ஓவியர் திரு.கோபாலகிருஷ்ணன் அவர்கள் குறிப்பிட்டது தலைநாளில் பதமேத்தி அன்புற உபதேச பொருள் ஊட்டி என்ற திருப்புகழ் மதானி வரிசைப்படி 810 வழுவூர் திருத்தல திருப்புகழ். எந்தவித வேண்டுகோளும் அற்ற ஒரு துதிப்பாடல் இது. திருப்புகழ் 810 வழுவூர் திருத்தல திருப்புகழ். முருகாசரணம்.
முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம். உலகுதனில் பல பிறவி தரித்து அற, உலகுதனில் பல பிறவி தரித்து அற உழல்வது விட்டு இனி அடி நாயேன் உன் அடிமை திறனுள் அதனினும் உட்பட உபய மலர்பதம் அருள்வாயே, உபய மலர்பதம் அருள்வாயே. அடியவர் இச்சையில் எவை எவை உற்றன அவை தருவித்தருள் பெருமானே. உன கமலபதம் நாடி, உன கமலபதம் நாடி உருகி உளத்து அமுதூர உனது இனிய திருப்புகழை என்றென்றும் ஓத அருள்வாயே. கோடை அதிப இடைக்கழி அடை இடைக்கழி மேவு பெருமானே. உருகால் முருகா பரமா குமரா வீர்கா என ஓத அருள்தாராய். முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.
முருகா சரணம், முருகா சரணம்.